Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளா என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையை உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் விளையணும். அருமையான ஒரு வார்த்தைங்க. நான் கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம் இதையே தியானிக்கின்றேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடுமில் வாணுதலே என்று நரசிம்மனுடைய பாதம் பணிந்து இந்த சோழி பிரசனம் பார்க்க தொடங்குகின்றேன். மிதுனம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு, அதாவது மிருகசிரீஷம் மூணு நாலு. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை, மிதுன ராசி இருக்கக்கூடிய புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு. மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கி ஒரு வீடு கட்டி குடிபுகுகின்ற ஒரு நல்ல நிகழ்வு வரும். அதே நேரம் தந்தையாரோடு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால அனுசரித்து போங்கள், விட்டு கொடுத்து போங்கள். யார் யாரிடமோ அனுசரித்து போகின்றோம், விட்டு போகின்றோம். பெற்ற தந்தையோடு அனுசரித்து போவது சிறப்பு தானே. அந்த வகையில பார்க்கும்போது தனஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான தருணமும் இந்த கார்த்திகை மாதம் தான். அதே நேரத்துல ஒரு திருப்திகரமான ஒரு நிலை இந்த மாதம் முழுவதுமே நிகழும். பணப்பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது. அதாவது பணப்பிரச்சனைகளை தலையிடாமல் இருப்பது என்ன பாத்தீங்கன்னா, தேவையற்ற முறையிலோட பிறருக்கு ஜாமீன் கொடுப்பதோ, பிறர் பண விஷயத்துல நீங்கள் குறுக்கிடுவதோ, அந்த விழுசி தலையிடுவது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா உங்கள் எதிர்காலத்திற்கு ஏற்றது என்றுதான் நான் சொல்வேன். குறிப்பா பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் வக்ரசனியுடன் ராகு சேர்ந்து இருப்பதனால பணி சுமையும் எதிர்காலத்தை பற்றிய கொஞ்சம் அச்சமும் வந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். காரணம் அந்த இருவருடைய சேர்க்கை. குறிப்பா வக்ர சனி, வக்ர சனியை பொறுத்த வரைக்கும் யோகக்காரகன் ராகுவுடன் சேர்ந்து இருப்பதனால சில பணி சுமைகள் அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்யக்கூடிய பணியாற்றுகின்ற மிதுனராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கு பணி சுமை இருக்கும். இருந்தால் தானே, அதாவது வேலை இருந்தால் தானே நம்ம வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த பணி சுமையும் படிப்படியாக குறைவதற்கான ஒரு அருமையான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். கவலைப்பட வேண்டாம். அதே நேரம் கொஞ்சம் அச்சம் இருக்கும், என்ன பண்ண போறோமோ, எப்படி பண்ண போறோமோ, என்ன நடக்குமோ என்று அடிவைத்து சில பயம் தோன்றத்தான் செய்யும் தொழில் ரீதியாக. அந்த அச்சத்தை மாற்றுகின்ற வல்லமை செவ்வாய்க்கு உண்டு.
அது மட்டும் கிடையாது, பழகுவதில் கொஞ்சம் கவனமா இருப்பது நல்லது. ஏன் பழகுவதில் கவனமா இருக்கணும்னா சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதனாலதான். அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் நோக்கி நகர்ந்து விட்டார். கவலையே பட வேண்டாம். இந்த கார்த்திகை மாதம் இறுதிக்குள்ள கடகம் சென்ற குரு திரும்பவும் மிதுனம் வந்து விடுவார். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்றுதான் சொல்லுவேன். அதாவது குரு ஒரு அழகான பாடத்தை நகர்த்துகின்றார். நல்லது கெட்டது புரிய வைப்பதோடு நண்பனும் யாரு, நல்லவன் யாரு, கெட்டவன் யார் என்பதையும் உணர்த்துகின்றார். அதாவது வாழ்க்கையில பணத்தினுடைய தேவையும் பணத்தினுடைய முக்கியத்துவத்தையும் அருமையாக ஒரு அற்புத பாடத்தை குரு பகவான் மிதுன ராசிக்கு நடத்தி காட்டுகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, எதிர்பாராத பணவரவு கிடைத்து தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாவதையும் குரு பகவான் செய்வார். அது மட்டும் கிடையாது, தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். இது வரைக்கும் நாணயம் சொல்லுவார்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய போராடிய மிதுனராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுகிற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். இதை விட என்னங்க வேணும்? அதே நேரம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வளர்ச்சி அடையக்கூடிய யோகமான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் அந்த வாங்கிய கடனை அடைப்பதோடு புதிய கடனை வாங்காத ஒரு நிலை போதுமே. கடன்பட்டார் நெஞ்சம் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல ஒரு நிம்மதியான ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் மிதுனராசிக்கு. அதே நேரத்துல கடந்த காலங்களில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் தற்போது படிப்படியாக விலகி நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக அமையும். என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம், தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மூன்று பலமும் கடந்த மாதங்கள்ல இல்லாமலே போய்விட்டது. இந்த கார்த்திகை மாதம் அந்த மூன்று பலத்தையும் தேர்ந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த மாதத்தின் பிற்பகுதியில நல்ல சுப நிகழ்வுகளால் நடக்க தொடங்கும். ஒன்று சொல்கின்றேன், சற்று கவனமாக கேளுங்களேன். மனிதனுடைய வாழ்க்கையில கங்கை நமக்கெல்லாம் தெரியும், புனிதமான நதி மட்டும் கிடையாது. அந்த நதி சென்று நின்று மூழ்கி எழுந்து இப்ப தன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் கடந்த ஒரு இடம் தான் காவிரி. காவிரியை போல ஒரு புனிதமான நதி கிடையவே கிடையாது. எல்லோரும் நினைச்சிட்டு இருங்க, ஏதோ மூழ்கி எந்திரிக்கின்றோம், குளித்துகின்றோம், உடல் அழுக்கை மட்டுமல்ல மன அழுக்கையும் நீக்கின்ற ஒரு அற்புத சக்தி உண்டு என்னுடைய அனுபவம். அந்த வகையில காவிரி தொடங்கி கடலில் கலக்கின்ற இடையில பாத்தீங்கன்னா நிறைய காவிரி கட்டங்கள் உண்டு, துலா கட்டங்கள்னு சொல்லுவாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை மிதுனராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிஷம் மூணு நாலு திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, அதாவது காவிரியில் சென்று மூன்று முறை மூழ்கி கதிரவனுடைய அருளை மற்றும் சேர்த்துக் கொள்வினர். புண்ணியத்தோடு ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய முன்னூறு ஆசையும் இந்த கார்த்திகை மாதம் மிதுனராசிக்கு கிடைக்கும்.